முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தது யாருங்க? அவ்வளவு சீக்கிரம் தலாக் சொல்ல முடியாது, அதுக்கு அவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு. ஒரு ஆண் தலாக் சொல்றேன்னா அவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா அதே பாருங்க, புனித இஸ்லாம் ஒரு வாழ்வியல் நெறி. ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா அதை திருமணத்திலிருந்து வெளியேறக்கூடிய பெண்ணுரிமையை தந்திருக்கக்கூடிய மார்க்கம் புனித இஸ்லாம் மார்க்கம். அந்த சகோதரர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல தாங்க.
பெற்றுக் கொள்ளலாம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது மேடம்.
சரி சார். ம்.
திருமணம் பண்றதை தடுக்கிறது தான் முடியாது. ஏன்னா வந்து முஸ்லிம்ஸ் எத்தனை மேரேஜ்னாலும் பண்ணலாம், 4 மேரேஜ் பண்ணலாம், அதுக்கு மேல தான் டைவர்ஸ் பண்ணி பண்ணணும் மேடம்.
ஓ அப்படியா?
அந்த சட்டம்
ஆமா ஆமா.
மாறி.
இப்ப ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க மேடம் ஹைகோர்ட்ல சார்.
இல்ல அது வந்து ஜமாத் மூலமா டைவர்ஸ் பண்றதை இப்பமா ரூலிங் போட்டு இது பண்ணி வச்சிருக்காங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து, ரீசன் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்து.
ஓ.
ஆமா. இல்ல வந்து ஜமாத் மூலமாவே இவங்க டைவர்ஸ் போட்டிருக்கலாம், நீதிமன்றமே வராம ஜமாத் மூலமே போட்டிருக்கலாம். அதை வந்து இப்போ வந்து ரீசெண்டா சென்னை ஹைகோர்ட்ல வந்து இது பண்ணிருக்காங்க.
எங்களோட சட்டம் வந்து நான் எங்க சட்டத்தை தப்பா சொல்லல. எங்க சட்டம் வந்து அந்த காலத்துல இருந்த மனுஷங்களுக்கு அது கரெக்டான சட்டமா இருந்துச்சுங்க மேடம். இந்த காலத்துல இருக்கிற இப்படிப்பட்ட மோசமான ஆம்பளைங்க கிட்ட நாங்க சிக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் கிட்டயும் அவ்வளவு சீக்கிரம் விழிப்புணர்வு கிடையாது. பொண்ணுங்க என்ன மாதிரி பொண்ணுங்க கிட்டயும் கிடையாதுங்கிறப்ப அவங்களையும் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு நான் சத்தியமா கேக்குறேன், ஒரு பொண்ணா என் லைஃப்ல நான் ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேக்குறேன், எங்களோட இந்த சட்டத்தை தயவு செஞ்சு எடுத்துருங்க மேடம். இதுக்கு எந்த மாதிரி ஒரு தலாக் 3 மாசம் நான் தலாக் பண்ணிட்டு நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன், அவளை 3 மாசம் தலாக் பண்ணிட்டு இன்னொரு என்ன எப்படி மேடம் நாங்க வாழுவோம்? எங்களுக்கு எங்க வாழ்க்கையை வந்து இந்த சட்டம் வந்து நாசம் பண்ற மாதிரிதான் இருக்கு. நான் எங்க சட்டத்தை தப்பு சொல்லல, ஒவ்வொரு விஷயத்திலும் எங்க சட்டம் வந்து ரொம்ப நல்லதா இருந்துச்சு. தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு இந்த சட்டத்தை எடுத்துருங்க. இந்த சட்டத்தினால என்னோட வாழ்க்கை மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பொண்ணுங்க வாழ்க்கை நாசமாயிட்டு இருக்கு. இந்த சட்டம் வேண்டாம். இந்த சட்டம் இருக்கிறதுனாலதான் என்னால கல்யாணம் பண்ண முடியும், நான் தைரியமா கல்யாணம் பண்றோம். இப்ப என்னோட வாழ்க்கையும் என் குழந்தை வாழ்க்கையும் மாதிரி எத்தனை பேர் இந்த இடத்துக்கு வராம இருக்காங்க, எத்தனை பேர் கோர்ட்ல இருக்காங்க, எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்க லைஃப்ல எங்களுக்குன்னு எங்க சட்டத்துல எங்களுக்குன்னு இருக்கிற ஒரு பெரிய கஷ்டமே இதுதான். ஆனா எங்களை மாதிரி பொண்ணுங்க வாழ்க்கை நாசமாகுது மேடம். இந்த சட்டம் ரொம்ப தப்புங்க மேடம். அந்த காலத்துல இருந்த நேர்மையான மனுஷங்களுக்கு தாங்க மேடம் இந்த சட்டம் எல்லாம். இந்த மாதிரி அயோக்கியங்களுக்கெல்லாம் இந்த சட்டம் வச்சு ஒண்ணுமே பண்ண முடியல மேடம். அந்த பொண்ணுக்கு தெரியாது இவன் எவ்வளவு